தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் தோழர் முல்லைவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் வாழ்த்துரை வழங்குமாறு. நம் கவிஞர் சிறப்பு செய்து.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நூலை என் பக்கத்திலேயே உக்கார்ந்து கொண்டு அந்தந்த பக்கங்களிலேயே விமர்சனத்தை ஆங்கிலத்திலேயே எழுதி கொண்டிருக்கிற சை அவர்களுக்கும் சேர்த்து வணக்கம். எழுத்துக்கள் பொதுவாகவே உலகினுடைய பல்வேறு மாற்றங்களுக்கு துணை செய்திருக்கிறது. அந்த வகையிலே எழுத்துக்களுக்கு அழிக்க முடியாத வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றிலே நாம் எத்தனையோ மனிதர்களை சொல்லலாம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்று முழக்கத்தை இந்த உலகிற்கு வழங்கி, அந்த மூன்று முழக்கங்களுக்காக பிரெஞ்சிலே நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சி உலகத்திற்கு ஜனநாயகத்தினுடைய பண்புகளை காட்டியது. இந்த முழக்கங்களுக்கு பின்னால் இருந்த வணக்கத்துக்குரிய எழுத்தாளர் வால்டேர் அவர்கள் இறந்த பல ஆண்டுகளுக்கு பின்னால் தான் அந்த பிரெஞ்சு புரட்சி நடைபெற்றது. அப்படி பிரெஞ்சு புரட்சி வெற்றியடைந்த நேரத்திலே பிரெஞ்சு புரட்சியிலே பிரெஞ்சிலே இருக்கக்கூடிய பாரிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்டன் சிறை கொடுமையினுடைய உச்சி, அந்த பாஸ்டல் சிறையை அடித்து நொறுக்கி தூளாக்கி கல்லறையிலே புதைக்கப்பட்டிருந்த வால்டருடைய பிரேதத்தை தோண்டி எடுத்து உடைக்கப்பட்ட அந்த பாஸ்டல் சிறை மீது வைத்து அந்த புரட்சியாளர்கள் வால்டரை கொண்டாடினார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையின் எதிர்ப்புக்காகத்தானே, இப்படிப்பட்ட கொடுமை உடைக்கப்பட வேண்டும் என்பதற்கு தானே நீங்கள் ஆசைப்பட்டீர்கள் என்று வால்டரை பிரெஞ்சு தேசம் கொண்டாடினார். உலகத்திலே இன்றைக்கும் எங்கோ ஒரு மூலையிலே தன்னுடைய ஆயுத வியாபாரத்திற்காகவும் தன்னுடைய எண்ணெய் வளத்திற்காகவும் சுமார் 40,000த்திற்கும் மேற்பட்ட பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிற வெள்ளை மாளிகை, இந்த வெள்ளை மாளிகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய கொடூரத்தை தன் வாழ்நாளெல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஆண்டுகள் இரவு பகலாக உழைத்து மூலதனம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க நூலை படைத்து இன்றைக்கும் கடந்த 1000 ஆண்டுகளிலே மிக சிறந்த தத்துவ அறிஞர் யார் என்று கேட்டால் உலகம் முழுவதும் கொண்டாடியது காரல் மார்க்ஸ்.
அப்படி எழுத்துக்களுக்கு மிக சிறந்த வரலாறும் பாரம்பரியமும் இருக்கிறது. இந்தியாவின் எந்த திசைகளிலே நீங்கள் நுழைந்தாலும் அந்த திசையிலே ஜாதியினுடைய கோர முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அம்பேத்கர் எழுதினார். தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரை படிப்பதும் எழுதுவதும் போராடுவதுமாகவே இருந்த அம்பேத்கருடைய எழுத்துக்கள் இன்றைக்கும் உலகம் முழுவதும் படித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எழுத்துக்கள் உலக வரலாற்றிலே தனி சிறப்பிடம் பெற்றிருக்கிறது. மானுடத்தினுடைய வளர்ச்சியை, ஆண் பெண் சமத்துவத்தை, ஏற்ற தாழ்வற்ற ஒரு சமத்துவத்தை எழுத்துக்கள் இன்றைக்கும் உலகம் முழுவதும் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தோழர் தேன்மொழி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை, எழுத்துக்களை கவிதை வடிவிலே இன்றைக்கு வடித்திருக்கிறார். தமிழ் கவிதைக்கு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது. உலகத்திலேயே 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 36 நூல்கள் தான் சங்க இலக்கியங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த 36 நூல்கள் தான் இன்றைக்கு தமிழுக்கு ஒரு செம்மொழி என்கிற ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மொழியிலே கவிதைக்கு நெடிய பாரம்பரியம் இருக்கிறது. அந்த பாரம்பரியத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் இங்கே தோழர் தேன்மொழி அவர்கள் வழங்கியிருக்கிறார். நான் அனைத்து கவிதைகளையும் படித்து விட்டேன். இந்த கவிதையிலே நான் சொல்வதற்கு பின்னால் பல கருத்துக்களை அவர் சொல்ல இருக்கிற காரணத்தால் ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். பொதுவாகவே கவிதை என்றால் என்ன என்பதற்கு நம்முடைய சமண மதத்தைச் சேர்ந்த மிக சிறந்த இலக்கண நூலை வழங்கிய பவனந்தி முனிவர் அவர்கள் நன்னூல் என்ற ஒரு இலக்கண நூலை தமிழ் மண்ணிற்கு வழங்கியிருக்கிறார். சமணர் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய ஒரு பாடல், உணர்வினில் வல்லோர் அணிபெற செய்வன செய்யுள் என்று சொல்லுவார். உணர்வினில் வல்லோர் அணி பெற செய்வன செய்யுள் என்று சொல்லுவார். நான் மீண்டும் சொல்கிறேன், உணர்வினில் வல்லோர் அணிபெற செய்வன செய்யுள். உணர்ச்சியினுடைய உச்சம் கவிதை. சுருக்கமாக சொன்னா அப்படிதான் சொல்லுவேன். அப்படி உணர்ச்சிகரமான எண்ணங்களை, கருத்துக்களை சொற்களின் வழியாக சொல்லுகிற பொழுது அது கவிதையாக மாறுகிறது. நம்முடைய தமிழ் மண்ணினுடைய மிக சிறந்த கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள், உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெல்ல தெளிந்த தமிழில் சொல்வது கவிதை. கவிதைக்கு அவர் கொடுக்கிற விளக்கம். அப்படி நல்ல தமிழிலே தான் தெரிந்து கொண்ட உண்மையை கவிதையிலே சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற பொழுது அந்த கவிதை அழகானதாக இருக்க வேண்டும், கேட்பவர்களை மெய்மறக்க செய்ய வேண்டும், நம்மளால அதை எழுத முடியாம போச்சு என்கிற ஒரு ஏக்கத்தை அந்த கவிதையை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட கவிதைகளைத்தான் சிறந்த கவிதை என்று தமிழ் உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய கவிஞர்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். தென்னிந்தியாவிலேயே அதிகமாக கவிதை புத்தகங்கள் வரக்கூடியது தமிழ் மண்ணிலே இருந்துதான்.
இன்னும் நிறைய பேர் இப்போது முகநூலிலே ஏகப்பட்ட கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். ஆக இந்த கவிதைகளை எல்லாம் எத்தனை பேர் படிக்கிறார்கள், எத்தனை பேர் ரசிக்கிறார்கள் என்பதெல்லாம் வேறு கேள்வி. ஆனால் நாம் இங்கே பார்ப்பது, இந்த கவிதைகளால் சமூகத்துக்கு என்ன பயன்? கவிதைகள் சமூகத்துக்கு ஏதாவது உதவி செய்திருக்கிறதா அல்லது ஏதாவது போராட்டத்துக்கு உதவி செய்திருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு வரலாற்று சம்பவத்தை என்னால் சொல்ல முடியும். வ.உ.சிக்கும் சுப்பிரமணிய சிவாக்கும் சிறை தண்டனை வழங்குகிற பொழுது நீதிபதி பின்கே தன்னுடைய தீர்ப்பிலே எழுதுகிறார், சிவத்தினுடைய பேச்சை கேட்டால் சவமும் எழுந்து நிற்கும். சவம்னா சுப்பிரமணிய சிவம், சுப்பிரமணிய சிவம் என்பது அவர். அப்படி பாரதியினுடைய பாடலை கேட்டால் அவர்கள் உணர்ச்சி கொந்தளிப்பாக மாறி போவார்கள் என்று சொல்லி, என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம் என்கிற அந்த பாடலை அந்த நீதிபதி பின்கே தன்னுடைய தீர்ப்பிலே எழுதுகிறார். அப்படி ஒரு வெள்ளைக்கார நீதிபதி தன்னுடைய தீர்ப்பிலே எழுதக்கூடிய அளவிற்கு பாரதியினுடைய கவிதைகள் இருக்கிறது. தன்னுடைய தீர்ப்பில் எழுதுவதற்கான சாட்சியாக தமிழ் கவிதை இருந்திருக்கிறது. அந்த வகையிலே கவிதைகள் சமூகத்திற்கு ஏதோ ஒரு வகையிலே போராடக்கூடியவனுக்கு துணையாக உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே இங்கே ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லி, இலையுதிர் காலமோ ஆண்டிற்கு ஒரு முறையே இலைகளை போன்று உதிர்ந்த உன் சொற்களோ நாள்தோறும் அள்ளி எடுத்து வீசாமல் சேமித்து வைக்கிறேன், மொத்தமாய் நினைவாய் அத்தனையும் உனக்கு திரும்ப தர வேண்டும், 2 மடங்காய் நிச்சயம் தந்து விடுவேன். இலையுதிர் காலமோ ஆண்டிற்கு ஒரு முறையோ இலைகளை போன்று உதிர்ந்த உன் சொற்களோ நாள்தோறும் அள்ளி எடுத்து வீசாமல் சேமித்து வைக்கிறேன், மொத்தமாய் நினைவாய் அத்தனையும் உனக்கு திரும்ப தர வேண்டும், 2 மடங்காய் நிச்சயம் தந்து விடுவேன். கவிதைக்கு விளக்கம் சொன்னா அது கஷ்டமான காரியம். கவிதை உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கும் உலகம் முழுவதும் அது எந்த சாதியோ எந்த மதமோ ஆணும் பெண்ணும் சமம் என்பதை இன்னும் மனித சமூகம் ஒப்புக்கொள்ளவில்லை. இன்னும் ஏங்கல்ஸ் மார்க்சினுடைய ஒரு ஆருயிர் தோழர் எல்லா ஒடுக்குமுறைகளையும் விட மிக கொடிய ஒடுக்குமுறை எது என்று கேட்டால் ஒரு ஆண் பெண்ணை ஒடுக்குவதுதான். அது எந்த ஜாதி பெண்ணாகவும் இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்த பெண்ணாகவும், எது விதிவிலக்கே கிடையாது. ஆகவேதான் சபரிமலைக்கு பெண்கள் செல்லலாமா செல்லக்கூடாதா என்கிற ஒரு விசாரணை உச்சநீதிமன்றத்துக்கு வந்த பொழுது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தன்னுடைய தீர்ப்பிலே என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த தீர்ப்பை என்னுடைய குறிப்பிலே வைத்திருக்கிறேன். மனிதர்களை சமத்துவமாக காணாத எல்லா ஆச்சாரங்களும் கட்டமைக்கப்பட்டவைதான். மனிதர்களை சமத்துவமாக காணாத எல்லா ஆச்சாரங்களும் கட்டமைக்கப்பட்டவைதான். எல்லா காலங்களிலும் தவறான வியாக்கியானங்கள் மூலம் ஆணை மையமாய் கொண்டுள்ள சமூகம் பெண்களின் உரிமைகளை மறுத்து வருகிறது. நல்லா கவனிச்சுங்க. எல்லா காலங்களிலும் தவறான வியாக்கியானங்கள் மூலம் ஆணை மையமாக கொண்டுள்ள சமூகம் பெண்களின் உரிமைகளை மறுத்து வருகிறது என்பதுதான் சபரிமலை தீர்ப்பிலே, உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே எழுதிய கருத்து. இப்பொழுது ஒரு ஆண் ஏன் பெண்ணை ஒடுக்க வேண்டும், ஒடுக்குவதனால் அவனுக்கு என்ன நன்மை என்கிற கருத்துக்களை பார்க்கிற பொழுது ஏன் நம்ம சமூகம் இப்படி இருக்கிறது? தன்னோடு இருக்கக்கூடிய ஒரு சக மனிதனை அல்லது சக மானிடத்தை தாழ்வாக நினைப்பது, கேவலமாக நினைப்பது அல்லது உதாசீனப்படுத்துவது, இவையெல்லாம் எங்கே இருந்து வருகிறது? இவையெல்லாம் மனிதனுடைய கேவலமான குணம் அல்லவா? இந்த குணத்தை மாற்றிக்கொள்ளாததற்கு மிக முக்கியமான காரணம் எது என்கிற பொழுதுதான் உலகத்தில் இருக்கிற பல அறிஞர்கள் அங்கே ஜாதியிலிருந்து, மதத்திலிருந்து, மதத்தை மையப்படுத்துகிற கடவுளிலிருந்து கடவுளை உடைக்கக்கூடிய வரை சென்றார். ஆக அதனுடைய வேர் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மதத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய கடவுளிடத்திலே அது இருக்கிறது. இதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணத்தை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அமெரிக்காவிலே செப்டம்பர் 11ஆம் தேதி இரட்டை கோபுரத்தை தலிபான் தீவிரவாதிகள் தாக்கினர். அப்படி தாக்குகிற பொழுது அந்த தாக்குதலாம் நடந்து முடிந்த பின்னால் அந்த நாட்டினுடைய அதிபர் ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார். நாம் சொல்லுகிறோம் அமெரிக்கா வந்து ஜனநாயகத்தினுடைய உச்சி என்று சொல்லுகிறோம். இன்னும் சொல்ல போனால் நாகரிகம் தழைத்துவங்கக்கூடிய ஒரு மண் என்று சொல்லுகிறோம், பலவிதமாக சொல்லுகிறோம். அந்த அமெரிக்காவிலே ஒரு சுதந்திர தேவி சிலை இருக்கிறது. ஒரு கையிலே தீப்பந்தத்தை பிடித்துக் கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சிலை. அந்த சிலைக்கு கீழே சில வாசகங்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த வாசகம் என்னவென்றால், உங்களுடைய தளர்வுற்ற ஏழ்மையுற்ற தாழ குனிந்து விடுதலை வேண்டும் என்று கெஞ்சுகிற மக்களை உங்கள் கடல் அலைகள் உமிழ்ந்து கொட்டி துயருற்று பயன் அற்றதென கழிவு செய்த மக்களை, உறைவிடம் ஏதுமற்ற மக்களை, சூறாவளியால் அலை கழிக்கப்படுகிற மக்களை என்னிடம் அனுப்புங்கள்.
இதுதான் அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுதந்திர தேவி சிலையின் கீழே எழுதி வைத்திருக்கக்கூடிய வாசகம். இந்த வாசகத்திற்கும் அமெரிக்காவினுடைய அதிபர்கள் நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாட்டுக்கும் துளியேனும் சம்பந்தம் இருக்கிறதா? அப்படி என்று சொன்னால், அந்த 40,000 மக்களை கொன்று குவித்தான் அல்லவா பாலஸ்தீனத்திலே, மருத்துவமனை மீது குண்டு வீசி கொன்றான் அல்லவா, பச்சிளம் குழந்தைகளை குண்டு வீசி கொன்றான் அல்லவா, அவ்வளவு பிணங்களையும் சுதந்திர தேவி சிலை முன்னால் வைத்து விடலாமா? இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த நாட்டின் அமெரிக்க ஜனாதிபதி சொன்னான், இரட்டை கோபுரத்தினுடைய தாக்குதலுக்கு பின்னால், இந்த இரட்டை கோபுர தாக்குதல் ஏன் நடந்தது தெரியுமா? அது ஒரு கிறிஸ்துவ நாடு, கிறிஸ்துவ மதத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடு. நம்முடைய தேசத்திலே நிறைய பெண்கள் கருக்கலைப்பு செய்து கொள்கிறார்கள். கருக்கலைப்பு செய்து கொள்வதை நாம் அனுமதித்தோம். அந்த பாவத்தின் விளைவுதான் இரட்டை கோபுரம் தாக்குதல் என்று யார் சொல்கிறார் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய நாகரிகத்தின் உச்சியிலே பட்டனை அழுத்தினால் நினைத்த இடத்திலே போய் கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணைகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் ஜனாதிபதி இவ்வளவு பிற்போக்குத்தனமாக பேச என்று சொன்னால், இதுதான் நம்முடைய உலகம். இந்த உலகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆணும் பெண்ணும் சமம் என்பதை அவ்வளவு சுலபமான ஒரு கோரிக்கை என்று நாம் புறந்தள்ளிவிட முடியாது. அதற்கு நீண்ட நெடிய போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த கவிதைகளை நான் பார்க்கிறேன். இந்த கவிதைகளை எழுதிய தோழர் தேன்மொழிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த கவிதை தொகுப்புகளிலே நிறைய கருத்துக்கள் இருக்கிறது, கருத்துக்களுக்கு பஞ்சம் இல்லை. தோழர் தேன்மொழி அவர்கள் இன்னும் நிறைய கவிதை புத்தகங்களை படிக்க வேண்டும், வாழ்க்கை அனுபவங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய கவிதைகளிலே இன்னும் கற்பனையும் அழகும் சொல் திறனும் இவையெல்லாம் சேர்ந்தால் மிக சிறந்த கவிஞராக மிளிர்வதற்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட முயற்சியை அவர் செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு முதல் தொகுப்புக்கு வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.